அண்ணன் நயினார் நாகேந்திரன் தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மத்திய தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக அறியப்படுவார்கள், புரிந்து கொள்ளப்படுவார்கள், அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். இந்த கூட்டணியை பத்தி இப்ப ஏன் பேசணும்? கூட்டணி ஆட்சி என்பதுதான் இப்போதைக்கு சொல்லியிருக்கோம். கூட்டணியிலே யார் ஆட்சியை நடத்துவார்கள் அப்படின்றத வந்து ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். திமுகவை தூக்கி அடிக்கப் போகிறது என்று அர்த்தம். இந்த கூட்டணி சுமார் இருநூத்தி முப்பது தொகுதிகளிலே வெற்றி பெறப் போகிறது என்று அர்த்தம். எண்ணிக்கை அமித்ஷா அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், நாங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடிப்படை புரியாத மடையர்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். அண்ணாமலை என்பவர் ஒரு தனி நபர், அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்ற அவசியம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேத்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. நிறைய பொலிட்டிக்கலா பேசியிருந்தாரு. அமித்ஷாவின் வருகை எந்த மாதிரியான ஒரு அரசியல் தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த போகுது?
பொதுவாகவே உள்துறை அமைச்சர் அவர்கள் எந்த மாநிலத்துக்கு போனாலும் குறிப்பாக அந்த மாநிலத்தின் மீது அவர் கவனத்தை செலுத்தும் பட்சத்திலே அந்த மாநிலம் பாரதிய ஜனதாவின் கைவசமாகும் அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மை. இது இப்ப இல்லை, நம்ம வந்து பல காலமா பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஒரு வரலாற்று பின்னணியை சொல்ல விரும்புறேன். உள்துறை அமைச்சர் அவர்கள் கல்லூரியில படித்த காலம், கல்லூரியில அவரு எங்களுடைய அமைப்பாகிய ஏபிவிபின்ற அந்த அமைப்புல வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காரு, அதுல பொறுப்பாளராக இருக்காரு. அப்போ அந்த கல்லூரி தேர்தல் நடக்கிறது. அந்த கல்லூரி தேர்தலிலே ஏபிவிபி வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தேவை, காங்கிரஸ் அதனோட போட்டியிடுது, எதிர்க்க மற்றவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த சூழ்நிலையில இவர் ஒரு யுக்தியை கையாள்கிறார். கடைசி நிமிஷத்துல ஒரு நாளுக்கு முந்தைய யுக்தி ஒண்ண கையாளுறாரு. அந்த யுக்தியை நான் இங்க சொல்ல முடியாது. பட் அவர் எந்த அளவுக்கு சாணக்கியர்ன்றதுக்கு அவருடைய இருபது வயதிலே அவர் செய்த அந்த யுக்தி வந்து ஒரு பெரும் ஆதாரம். அந்த யுக்தியை கையாண்ட பிறகு அவர் வெற்றி பெறுகிறார். அந்த கல்லூரி தேர்தலிலே அவர் வெற்றி பெறுகிறார். ஒரு சின்ன யுக்தி, மிக மிக சாதாரணமான ஒரு யுக்தி, அதை கையாள்கிறார், வெற்றி பெறுகிறார். அந்த யுக்தியுடைய பரிணாம வளர்ச்சியுடைய வெளிப்பாடுதான் ஆஹ் அவருடைய பல்வேறு செயல்பாடுகள், ஜான சாணக்கியங்கள். ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் காலகட்டத்திலே அவர் உத்தரப்பிரதேசத்திற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்படுகிறார். மிக கடினமான ஒரு மாநிலமாக கருதப்படும் ஒரு மாநிலத்தில், குறிப்பாக அவருக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய மாநிலமாக அறியப்படும் உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு பெரும் வெற்றியை அறுபத்தி மூணு ஏதோ வின் பண்றோம் அந்த பீரியட்ல, அறுபத்தி மூணு தொகுதிகள்ல வின் பண்றோம் அந்த பீரியட்ல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல எப்ப வந்து பாஜக ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டுகளை வெற்றி பெற்றதோ அந்த காலகட்டத்தில் அதிலே அறுபத்தி மூன்று தொகுதிகள் அங்கிருந்து வந்தன, உத்தரப்பிரதேசிலிருந்து வந்தன. சோ ஆஹ் அவருடைய செயல்பாடுகள் என்பவை எல்லா காலத்திலுமே அபரிதமானவை. அவருடைய சமூக புரிதல்கள் என்பவை எல்லா காலத்திலுமே அபரிதமானவை. அவர் தற்போது தமிழ்நாட்டின் மீது தனது கவனத்தை திருப்பி இருக்கார் என்பதை அவரே ஒப்புக்கொள்கிறார், அவரே கூறுகிறார். அப்ப தமிழகம் வசப்படும், கைவசப்படும் என்பது ஆணித்தரமா சொல்ல முடியும். இதில் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்னன்னா, அது பாஜக கைவசமாகிறதா அல்லது அதிமுக பாஜக கூட்டணி கைவசமாகிறதா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி கைவசமாகிறதா, இதான் இப்ப கேள்வி. அதற்கு அவர் தெளிவுபடுத்தி விட்டார். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலேயே இந்த கூட்டணி வெற்றி பெறும்ன்றது ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதனால ஒரு மகத்தான வெற்றி வெற்றியை நோக்கி தமிழகம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷா அமித்ஷா அவர்களின் கடைக்கண் பார்வை தமிழகத்தின் மீது பட்டுவிட்ட காரணத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. வெற்றி என்பதுதான் திமுக படு தோல்வி அடைய போகிறது. என்னுடைய அனுமானம் சரியாக இருந்தால் அவர்களுக்கு ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எந்த இது போன்ற ஒரு நிலைமை வந்ததோ, படு தோல்வி அடைந்து இரண்டு சீட்டுகளை மட்டுமே அவர்கள் வெற்றி பெற்றதாக எனக்கு நினைவு. அந்த நிலைமைக்கு திமுக தள்ளப்பட போகிறது என்பது என்னுடைய ஆணித்தரமான பார்வை.
இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம்னு நம்பிக்கையோட சொல்றாரே முதலமைச்சர்.
இருநூறு தொகுதிகளில் தேசிய இருநூறு என்ன இருநூத்தி முப்பத்தி நாலிலே சுமார் இருநூத்தி முப்பது வரை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பது என்னுடைய அனுமானம். ஏன்னா அதை நோக்கி தான் தமிழகம் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. போதை மருந்து சகட்டு மேனி தமிழகத்திலே சுத்தி வருகிறது. போதை மருந்தை மேலே கள்ளச்சாராயமாக விற்கப்படும் நல்ல சாராயம் பாதிக்கு மேல வந்து திருட்டு மதுவை, கள்ள மதுவை விற்றுக் கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம், அரசாங்கத்தை சார்ந்த நபர்கள். அதிலே வரும் பணத்தை எடுத்து போதை மருந்திலே போட்டு உலக அளவிலே போதை கலாச்சாரத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு கும்பலின் கையிலே, சின்ன பசங்க, ட்ரௌசர் பசங்க கையில வந்து இந்த ஆட்சி இருக்கு. அதுதான் நம்ம வந்து இன்னைக்கு கண்கூடா பார்த்தோம். அவங்க எல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு தெரியறானுங்க. இந்த நிலைமையிலே மக்களுடைய கடுமையான வெறுப்பை, அதிருப்தியை, கோபத்தை திமுக சம்பாதித்திருக்கிறது. சோ திமுகவும் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கும் கட்சிகளும் தோற்கடிக்கப்படும் என்பதுதான் இன்று நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்கான பல்வேறு சர்வேக்களும் அதைத்தான் காட்டுகின்றன. திமுக அணி படு தோல்வி அடையும் என்பதை. இன்றும் பதினா பத்து மாதங்கள் இருக்கும் நிலைமையிலே இந்த நிலைமை மேலும் மோசமாகத்தான் போகும். ஏனென்றால் இவர்கள் ஆட்சியை நடத்தவில்லை, அவலத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிளாம்பாக்கத்துல வந்து ஏழரை மணி நேரத்துக்கு பஸ்ஸே இல்லை, பஸ்ஸே போல, ஒரு பஸ் கூட வெளியே போல. மக்கள் தவித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே நேரத்திலே ஒரு பஸ் கூட வெளியே போல அப்படின்றதுக்கு ஏழரை மணி நேரமாக ஒரு பஸ் கூட போல அப்படின்னா இவருடைய நிர்வாக நிர்வாக திறமையின்மை என்பது ஒரு பக்கம். நிர்வாக திறமை, நிர்வாகத்தின் மீது கவனமே செலுத்தல. திறமை என்பது ஒரு மனிதனுக்கு திறமை இருக்கிறதா இல்லையான்றது, நிர்வாகத்தை கவனிக்கவே இல்லை என்று அதை விட கொடுமையான ஒரு குற்றம். அந்த கொடுமையான குற்றத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. அவருடைய கவனம் முழுக்க எந்த டெண்டரிலே, எந்த கான்ட்ராக்டிலே, எந்த மைன்ல மணல் அல்லது பல்வேறு கனிமங்களிலே எப்படி கொள்ளையடிக்கலாம், அந்த பணத்தை கொண்டு போய் எப்படி வெளிநாட்டிலே சேர்க்கலாம் என்பதிலேயே கவனமாக இருக்கிறார்கள். அந்த காரணத்தால் அவர்களால் நிர்வாகம் என்பது செய்யவே முடியாது. ஏன்னா அதன் மேல் கவனம் செலுத்தணும் இல்லையா? மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரம் தூங்கி வீணடிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அது ஒரு தேவையான ஒரு விஷயம். மீதம் இருக்கக்கூடிய பதினாறு மணி நேரங்களிலே அரசை ஆள்பவர்கள் அரசு மீது கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதுதான். மோடிஜி அவர்கள்லாம் வந்து பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்றாரு. ராஜ்தீப் சர்தாய் என்ன சொல்லுவாரு, இந்த மனுஷன் எப்ப தூங்குறாரு எப்ப முழிக்கிறாருன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் பயணப்பட்டுக்கிட்டே இருக்காருன்னு அமித்ஷாவை பத்தி சொல்லுவாரு. சோ இவர்கள் கவனமாக இருக்கிறார்கள், இந்த அரசாங்கத்தை வழிநடத்துவதிலே கவனமாக இருக்கிறார்கள். அதுக்கு ஆதாரம் பாருங்க, சத்தீஸ்கர் மாநிலத்திலே மிக மிக கொடுமையாக நக்சலுடைய ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டிருந்த பஸ்தர் என்ற மாநிலம் மாவட்டம். இந்த பஸ்தர் மாவட்டம் தற்போது நக்சல்கள் இல்லாத மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. ஆம், சத்தீஸ்கர் மாநிலத்திலே அது போன்ற ஒரு செயலை செய்து முடித்த அமித்ஷா அவர்கள் தற்போது தமிழகத்தின் மீது தனது கவனத்தை திருப்பி இருக்கிறார். அமித்ஷா அவர்கள் பொதுவாகவே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வடக்கு மேற்கு மாநிலங்களிலே தன்னுடைய கவனத்தை அதிகமாக கொடுத்து கொண்டிருந்தார். தற்போது அவர் தன்னுடைய கவனத்தை தெற்கிற்கு திருப்பி இருக்கிறார். அதில் குறிப்பாக இந்தியாவில் ஐந்தாவது பெரிய மாநிலமாகிய தமிழகத்தின் மீது திருப்பி இருக்கிறார். சோ இதற்கு மேல் பாஜகவிற்கு கிடைக்கப் போவது எல்லாம் வெற்றி தான், பாஜக கூட்டணிக்கு கிடைக்கப் போவது எல்லாம் வெற்றி தான்.
அதிமுக பாஜக கூட்டணின்னு பேசுறீங்க, அவங்க பேசும்போதும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னாங்க. ஆனா கூட்டணி பலமா இல்லைன்ற ஒரு பார்வையும் இருக்கு.
இந்த கூட்டணியை பத்தி இப்ப ஏன் பேசணும்? கூட்டணி ஆட்சி என்பதுதான் இப்போதைக்கு சொல்லியிருக்கோம். கூட்டணியிலே யார் ஆட்சியை நடத்துவார்கள் அப்படின்றத வந்து ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே இந்த கூட்டணி அமையும், அவர்கள் முதல்வராக ஆக்கப்படுவார், முதல்வர் ஆவார் அப்படின்றதுதான் ஏற்கனவே அமித்ஷா அவர்களால் சொல்லப்பட்டது. The hearing from the horse மவுத்னு சொல்லுவாங்க. அமித்ஷா அவர்களே கூறிவிட்ட பிறகு இதற்கு அப்செக்ஷன் சொல்றதுன்றதுல வந்து யாருக்கும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, அதுல அர்த்தமும் இல்லை. அதனால அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே இந்த கூட்டணி ஆட்சி அமையும். அது கூட்டணி ஆட்சியா, அதனுடைய காம்போசிஷன் எப்படி இருக்கும், பாஜக இதுல பங்கேற்குமா, இதெல்லாம் வந்து மேலிடம் முடிவு செய்யும். அமித்ஷா அவர்கள் முடிவு செய்வார்கள், மோடி அவர்கள் முடிவு செய்வார்கள். இதை பத்தி தமிழகத்திலே நாம் ஏன் பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? வெற்றியை நோக்கி நகர வேண்டும் என்ற ஒற்றை கருத்துடன் இப்போ வந்து மூவ் ஆகணும். இதுதான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும் உத்தரவு. அந்த உத்தரவை கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் அனைத்து மட்டத்திலும் பின்தொடர தயாராக இருக்கிறார்கள்.
நேத்து அமித்ஷா அவர்கள் வந்து பேசிய அந்த பொதுக்கூட்டத்துல அண்ணாமலைக்கு தொண்டர்கள் கொடுத்த ஆரவாரம், அண்ணாமலைக்கு இருந்த வரவேற்பு, இதுவும் பேசு பொருளா மாறி இருக்கே.
அது இருக்கதானே செய்யும். மாநிலத்திலே வந்து ஒரு நான்கு ஆண்டுகள் தலைவராக இருந்த ஒரு நபர், அவர் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது என்பது உண்மை, இருக்கிறது என்பது உண்மை. அந்த ஈர்ப்பு இருக்கிறதுன்றதை பத்தி நான் எந்த காலத்திலையுமே வந்து மறுத்து சொன்னது. அண்ணாமலை மீதான என்னுடைய சில குற்றச்சாட்டுகளை மட்டும்தான் நான் வைத்தேன் தவிர அந்த நபருக்கு ஈர்ப்பு இல்லைன்னு நான் என்னைக்குமே சொல்லலையே. அதனால ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு லெவல்ல ஈர்ப்பு இருக்கும். அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு. ஏன்னா நான்கு வருடங்கள் தலைமையில் அந்த இடத்துல இருந்த காரணத்தினாலும், இள இளைஞர் ஐபிஎஸ் அதிகாரி என்ற காரணத்தினாலும் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு அது இருந்துட்டு போட்டது.
அதே நேரத்துல இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது, அண்ணாமலையை ஆதரிக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து நயினார் நாகேந்திரன் தலைமையை ஏத்துக்கல, கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு, அதிமுக கூட்டணி வேணாம், அதிமுகவை விமர்சிக்கணும்னு சொல்லி சோசியல் மீடியாலையும் ஒரு ஒரு குரூப் வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க, நேர்லையும் வந்து ஒரு தரப்பு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
அண்ணன் நயினார் நாகேந்திரன் தலைமை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மத்திய தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக அறியப்படுவார்கள், புரிந்து கொள்ளப்படுவார்கள், அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். இதுதான் வந்து யதார்த்தம். ஓகே, மாநில தலைமை யாராக இருக்க வேண்டும் என்பதை தேசிய தலைமை அறுதியிட்டு கூறியிருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே இந்த கூட்டணி ஆட்சிக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் துவங்கிவிட்டன. இந்த சூழ்நிலையில் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று வரட்டுவாதம் செய்பவர்கள் கட்சியிலே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை பிற்காலத்தில் ஏற்படும்.
டிசம்பருக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி முறிவு ஏற்படும்னு சில பேர் பேசுறாங்களே.
வெறும் கற்பனை வாதங்களுக்கு நான் ஏன் பதில் சொல்லிட்டு இருக்கணும்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திமுக ஆட்சி தோற்கடிக்கப்பட போகிறதுன்னு சொல்லிட்டேன். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கேன், தொண்ணூத்தொன்னு தேர்தலிலே இது போன்ற ஒரு நிலைமை திமுகவிற்கு ஏற்பட்டதோ அது போன்ற நிலைமை திமுகவிற்கு ஏற்பட போகிறது. அவருடைய பணபலம், அடியால் பலம் இது எதுவுமே உபயோகப்பட போவதில்லை சொல்லிட்டேன். அப்போ இது ரெண்டும் நடக்கணும் அப்படின்னாவே இந்த கூட்டணி தொடர்கிறது என்றுதான் அர்த்தம். இந்த கூட்டணி சிறப்பாக இருக்க போகிறது என்றுதான் அர்த்தம். இந்த கூட்டணி ஆஹ் திமுகவை தூக்கி அடிக்கப் போகிறது என்று அர்த்தம். இந்த கூட்டணி சுமார் இருநூத்தி முப்பது தொகுதிகளிலே வெற்றி பெறப் போகிறது என்று அர்த்தம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து அவர்கள் இரண்டு சீட்டுகளை வெற்றி பெற்றார்கள் என்று என்னுடைய நினைவு. அந்த நிலைமைக்கு திமுக தள்ளப்பட போகிறது. மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். இந்த ட்ரௌசர் பசங்களை விட்டுட்டு ஒரு முதல்வர் என்று சொல்லப்படும் ஒரு நபர் சொல்லப்படும் ஒரு நபர் தான் அந்த நபர் நிர்வாகத்தை கவனிக்கவில்லை, நிர்வாகத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி அறியாத ஒரு நிலைமையிலே இருக்கிறார். அவருக்கு உடல் நிலையில் ஏதேனும் மோசமான நிலைமை இருக்கிறதா என தெரியவில்லை. இதுதான் இன்றைய யதார்த்தம். மக்கள் வந்து எப்பயுமே ஒரு நிர்வாக சீர்கேட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா காலத்திலுமே அவர்களுடைய வாக்கு பலத்தை ஐந்து ஆண்டுகள் கழித்து நிரூபிக்க முயற்சி பண்ண செய்யும் போது அவர்கள் தெளிவாக இவர்களை தூக்கி அடிப்பார்கள். அந்த நிலைமை தான் தொண்ணூத்தி ஒண்ணுல வந்துச்சு, அந்த நிலைமை தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்துச்சு, அந்த நிலைமை தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்துச்சு, அந்த நிலைமை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வரப்போகிறது.
திமுக என்பது அதிமுக மீதாக மீது இருந்த அதிருப்தியில் ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சி. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் மூன்று சதவீதம் தான். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில், இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அப்பயும் பாஜக அதிமுக கூட்டணி இருந்தது. அந்த சூழ்நிலையில் ஏற்பட்ட வித்தியாசம் என்பது வெறும் மூன்று சதவீதம் தான். அந்த மூன்று சதவீதம் பாஜகவின் பக்கம் வந்தால், அதாவது பாஜக கூட்டணி பக்கம் வந்தால் திமுக கீழே இறங்கிடுச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு நாற்பத்தி நாலு சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் அளவிலே அவர்கள் இருப்பதாக இருந்தால், பாஜக அதிமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அளவிலே இருப்பதாக கற்பனை செய்து கொண்டால், மூன்று சதவீதத்தை பாஜக அதிமுக கூட்டணியை பெற்றால் நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக திமுக குறைந்து விடும் என்று அர்த்தம். அப்போ மார்ஜின்ல தோப்பாங்கன்னு அர்த்தம். அதே வந்து ஏழு எட்டு சதவீதம் பத்து சதவீதம் அளவிலே மாற்றம் ஏற்பட்டால் படுதோல்வியை நோக்கி அவர்கள் நகர்வார்கள். அந்த நிலைமையை நோக்கித்தான் தற்போது நகர்ந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய நம்பிக்கை, இந்த பொடி பசங்க உதயநிதி தலைமையிலான அந்த கும்பல் இருக்கு இல்லையா, இவர்களுடைய காட்டாட்சி நடைபெறுகிறது. நம்மளுடைய வளங்களை இவர்கள் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய வளங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். நம்முடைய வளங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் நாற்பது லட்சத்திலே குடியும் கும்மாளமுமாக இருக்கிறார்கள், கூத்தடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் சாதாரண மனிதன் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய கோபம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அவர்கள் மனிதர்கள் சாதாரணமானவர்கள், அவருடைய கோபம் என்பது சாதாரணமானது அல்ல. அந்த கோபத்திற்கு தற்போது திமுக ஆளாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலிலே அன்று அதிமுக ஆட்சி பத்து ஆண்டுகள் கழித்த பின்னர் இருந்த மிக சொற்ப அதிருப்தியிலே அந்த கூட்டணி தோற்றது, வெறும் மூணு சதவீதத்திலே தோற்றது. இன்று இந்த நான்காண்டு காட்டாட்சியிலே, அவலமான ஆட்சியிலே அவர்களுக்கு எதிராக உருவாகி இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு மனோபாவம் என்பது சுமார் பத்து சதவீதத்தை தாண்டி இருக்கும். அந்த சூழ்நிலையிலே அவர்களால் எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியும்.
சார், நீங்க இப்போ அதிமுக பாஜக கூட்டணி பத்தி எந்த ஒரு விமர்சனங்கள் இருந்தாலும் அதற்கான ஒரு பாசிட்டிவான பதில தான் கொடுக்குறீங்க. ஆனா இப்ப நயினார் நாகேந்திரன் பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதாவது எண்ணம் முக்கியம், எண்ணிக்கையை விட எண்ணம் தான் முக்கியம்னு சொன்னதுனால இவர் முன்னாள் அதிமுக காரர், அதனால அதிமுகவோடு சரண்டர் ஆயிட்டாருன்றது தான் பாஜக தரப்புக்குள்ளேயே ஒரு எதிர்ப்பு குரல் உருவாவதற்கு காரணம்னு சொல்றாங்க. அதுல நீங்க உடன்படுறீங்களா?
எண்ணம் என்ன? எண்ணம் என்பது திமுக தோல்வி அடைய வேண்டும். எண்ணிக்கை முக்கியம் அல்ல என்பதுக்கு என்ன அர்த்தம்? எண்ணிக்கை முக்கியம் அல்ல என்றால் எண்ணிக்கை அமித்ஷா அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், நாங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடிப்படை புரியாத மடையர்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம்.
அமித்ஷாவிற்கு எதை செய்ய வேண்டும், எந்த காலத்திலே செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பது மிக தெளிவாக தெரியும். இந்த விமர்சனை வைக்கக்கூடிய அரைகுறைகள், அரைவேக்காடுகளை விட அதிகமாக அமித்ஷா அவர்களுக்கு தெரியும். ஒரு மடங்கல்ல, இரு மடங்கள்ல, நூறு மடங்கு தெரியும். அவருடைய கவனம் தமிழகம் பக்கம் திரும்பி இருப்பதே ஒரு பெரும் பாக்கியம். முதல் முறையாக அவரது கவனத்தை முழுமையாக தமிழகத்தை நோக்கி அவர் செலுத்துகிறார் என்பதற்கு ஆதாரம் தான் இரண்டு மாதங்களில் இரண்டு முறை வந்து செல்வது. மீண்டும் வரப்போகிறார், மீண்டும் மீண்டும் வரப்போகிறார். அடுத்த பத்து மாதங்களிலே சுமார் இருபது முப்பது முறை வந்து செல்ல போகிறார். தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்திற்கான ஏற்பாடு செய்ய போகிறார். அதுதான் எண்ணம். ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், திமுக தோல்வி அடைய வேண்டும், ஒரு தேச விரோத கும்பல், ஒரு மக்கள் விரோத கும்பல் தோற்கடிக்கப்பட வேண்டும். அதுதான் எண்ணம், அடிப்படை எண்ணம். இப்ப எண்ணிக்கைன்னு வரும்போது அதை அமித்ஷா பார்த்துக் கொள்ளப் போகிறார். அதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்பது அண்ணன் நயினார் அவருடைய பார்வை. பாஜகவிற்கு மரியாதைக்குரிய எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்பது அனைவருக்குமே தெரியும். மரியாதைக்குரிய எண்ணிக்கை தான் தர முடியும் என்பது எடப்பாடி அவர்களுக்கும் தெரியும். பாஜகவிற்கு மரியாதையற்ற எண்ணிக்கையை தர முடியாது என்பது அவருக்கு தெரியாதா? அல்லது பாஜக மரியாதைக்குரிய இடத்தை இடத்தை இடங்களை பெற வேண்டும் என்பது பாஜகவினருக்கு தெரியாதா? நடைமுறை சாத்தியங்கள், நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை தேவைகள் என்பதை அவர்கள் புரிந்து செயல்பட வேண்டும். இந்த இடத்துல அவர்கள் சொடை போகிறார்கள் என்பது என்னுடைய பார்வை.
அதிமுக தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லல, அதனால இன்னும் அந்த அதிமுகவுக்கு பாஜக மேல இருந்து அந்த ஒரு விஷயம் வந்து மாறாம தான் இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க.
இந்த இடத்துல பாஜக வேறு, அண்ணாமலை வேறு. அண்ணாமலை என்பவர் ஒரு தனி நபர். அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்ற அவசியம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை. நானே வாழ்த்து சொல்லல, நானும் வாழ்த்து சொல்லல, எனக்கு அவசியம் என்று தோன்றவில்லை.
இல்ல தொண்டர்களிடம் அதை எப்படி தொண்டர்கள் எப்படி எடுத்துப்பாங்க அதை? இப்ப அண்ணாமலைக்கே ஒரு அட்ராக்ஷன் பிஜேபிக்குள்ள இருக்குன்னா
தொண்டர்களுக்கு இதை பற்றி என்ன கவலை? பாஜக தொண்டர்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாஜகவும் அதிமுகவும் ஆகிய இரண்டு கூட்டணி கட்சிகள் தான் இங்கே செயல்படுகின்றன, தனிநபர்கள் அல்ல. தனிநபர்கள் மத்தியிலே ஆயிரக்கணக்கான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதுதான் ஜனநாயகம். பாஜக என்பது ஒரு ஜனநாயக கட்சி. இந்த கட்சியில வந்து கருத்து வேறுபாடுகளும் இருக்கும், சேர்ந்து பல மட்டங்கள்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். நான் ஒரு பார்வையில் சொல்லுவேன், தமிழகத்துல வந்து இந்து எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்று என்னுடைய பார்வை. தமிழகத்திலே மதச்சார்பற்ற அணுகுமுறையை கையாள வேண்டும் என்று வேறு சிலருடைய பார்வை. என்ன பண்ண முடியும்? இந்த பார்வை வித்தியாசப்படத்தான் செய்யும். சமுதாயத்தை எப்படி அணுக வேண்டும் என்ற பார்வை வித்தியாசப்படத்தான் செய்யும். ஏதோ ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். ஒருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். அதனால அண்ணன் எடப்பாடி அவர்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறியே ஆக வேண்டும். யாரும் அவரை நிர்பந்திக்க முடியாது. எப்படி என்னை நிர்பந்திக்க முடியாது, அப்படி அவரையும் நிர்பந்திக்க முடியாது. நான் திரும்ப சொல்றேன், நான் கூட தான் அண்ணாமலைக்கு வாழ்த்து சொல்றேன். அதுக்கான அவசியம் இல்லைன்றது என்னுடைய பார்வை.
ஆடிட்டர் குருமூர்த்தி பாமக நிறுவனர் ராமதாஸ் போய் சந்திச்சிருந்தாரு. அமித்ஷாவோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தைலாபுரம் தோட்டத்துக்கே போய் சந்திக்கிறாரு. பாமகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்லையும் பிஜேபி தலையிடுதுன்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
பாமக உட்கட்சி விவகாரங்களிலே உதவி செய்ய முடியும் இல்லையா அவர் நபர். நீங்க ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை கூர்ந்து கவனித்தால் உங்க உங்களுக்கு எல்லாம் இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்பதால் நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பெரும் பெரும் நிறுவனங்களுக்கு இடையேயான பல பிணக்குகளை தீர்த்து வைத்தவர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள். லோகா குழுமத்திலே இருந்த பிரச்சனைகள், பிர்லா குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள், எல்என்டிக்கும் இன்னொரு பெரிய கம்பெனிக்கும் ரிலையன்ஸ்க்கு நடுவில் இருந்த ஏதோ ஒரு பிரச்சனை, இது எல்லாத்தையுமே வந்து சுமூகமாக பேர்த்து பேசி தீர்த்து வைத்த ஒரு பெரும் பெருமை அவருக்கு உண்டு. நீங்க தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் இன்னைக்கு வந்து நாடார் சமுதாயத்தின் கையிலே பத்திரமாக உள்ளது. ஒரு காலகட்டத்திலே சில நபர்கள் அதை கபலீகரம் செய்வதற்காக முயற்சித்தார்கள். அந்த பிணக்கையும் தீர்த்து வைத்தவர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள். இதெல்லாம் வரலாறு. இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயம்லாம் இல்லை. இதெல்லாம் ஒரு நாற்பது ஆண்டு கால வரலாறு இருக்கு. அதுக்கு பின்னாடி அவர் அவர் வந்து செல்லும் இடத்திலே பல பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைத்தார் என்பதற்கான பல ஆதாரங்கள் இருக்கின்றன. அவர் ஒரு மரியாதைக்குரிய நபர், ஒரு ராஜதந்திரி. அந்த ராஜதந்திரத்துல வந்து மதித்து அவருடைய தீர்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் பல பேருக்கு உண்டு என்பது எனக்கு தெரியும் பர்சனலா. அதனால ஒரு குடும்ப தகராறோ இல்ல ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு பெரும் தலைவர்களாகிய தந்தை மகனுக்கு இடையிலான ஒரு பிரச்சனையோ அதை தீர்த்து வைப்பது என்பது சமுதாயத்திற்கு நல்லது, தேசத்திற்கு நல்லது என்ற பார்வை அவருக்கு இருக்கு. அவர் எதை பார்த்தாலும் வந்து தேசம் சமுதாயம் என்ற ரெண்டு பார்வை தான் பார்ப்பார்ன்ற அளவுக்கு அவரை பத்தி எனக்கு தெரியும். என்ன எனக்கு அவர் நாற்பது வருஷத்துக்கு மேல தெரியும். நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமா எனக்கு அவரை தெரியும். எண்பத்தி மூணுல இருந்து எனக்கு பர்சனலா தெரியும் அவரை. சோ இந்த பிரச்சனைகளுக்கு தன்னால் ஏதேனும் உதவி செய்ய முடியும் என்ற நிலைமை இருந்தால், அதற்காக அவர் ஒரு வேளை அழைக்கப்பட்டிருந்தால் அவர் சென்றிருக்கலாம். அதுல ஒன்றும் பெரிய தவறு இருக்கிறதா தெரியல.
குருமூர்த்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆடிட்டரா அவரே முடிவு பண்ணி போறாருங்கிறது வேற மாதிரி பார்க்கப்படும். ஆனால் அமித்ஷாவுக்கு அவர் நெருக்கமானவரா இருக்காரே, அப்ப அவர் சொல்லிதான் இவர் போனாரான்னு கேக்குறாங்க.
நம்ம வந்து அனுமானத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பேச முடியுமா? முடியாது இல்லையா? இது வந்து ஒரு அனுமானம். அவர் இப்படி சொல்லி சென்றாரா, தானாக சென்றாரா? அவர் என்கிட்ட சொல்லல, நான் அவர்கிட்ட கேட்கல. ஒருவேளை மேலிடத்திலிருந்து சொல்லியிருந்தால் தமிழகத்தை சேர்ந்த பாஜக தலைவருக்கு அவர் சொல்ல போவதில்லை. இந்த காரணத்தினாலே என்ன அனுப்புறாங்கன்னு அவர் சொல்ல போவதில்லை. சரி, போய் அவர் பேசின பிறகு அவர் இந்த காரணத்துக்காக வந்தாரு அப்படின்றது வந்து பாமகவின் தலைவராகிய தலைவர்களாகிய அன்புமணி அவர்களும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் சொல்ல போறாங்களா உடனடியா? கிடையாது. பிற்காலத்தில் இப்ப எதுவும் தகவல் வரலாம். இன்னைய தேதிக்கு அது வெறும் அனுமானம். அதனால வெறும் அனுமானம்ன்ற அளவுக்கு அதை விட்டுடணுன்றதுதான் என்னுடைய பார்வை. அவர் ஒரு முயற்சியை செய்தால் நன்மைக்கு மட்டுமே முயற்சி செய்வார் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை எனக்கு இருக்கு.